நான் ஆனந்த் கிட்ட எப்படியாவது பேசணுமே, ஃபோன் கூட இல்லை, எப்படி பேசுறது? வெளியில போலான்னு பார்த்தா அப்பா அம்மாவும் வேற திட்டுவாங்க. என்ன பண்றதுன்னு புரியல. அக்கா, ஏ சித்து, நீ ஸ்கூலுக்கு போலியா இன்னைக்கு? போலக்கா. சரி, அம்மா என்ன பண்றாங்க? அம்மாவும் அப்பாவும் எங்கேயோ வெளியில போயிருக்காங்கக்கா. அப்படியா? சரி சித்து, நான் நிலா கூட வீட்டில் இருக்க மாட்டாளே. சரி, நான் மினி அக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரட்டுமா? அதெல்லாம் போகக்கூடாது. அம்மா என்ன உன்னை பார்த்துக்க சொன்னாங்க. நீ எங்கேயும் வெளியில போகக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, உன்னை பார்த்துக்கத்தான் என் வேலைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீ எங்கேயும் போகக்கூடாது. போனீன்னா நான் அம்மா கிட்ட சொல்லிடுவேன். அடி குட்டிச்சாத்தானே, அதுக்கு தான் லீவ் போட்டு வீட்டில் இருக்கியா நீ? ஆமாக்கா, அம்மா தான் சொன்னாங்க காலையிலேயே நானும் அப்பாவும் வெளியில போனோம், அக்காவை நீ தான் பார்த்துக்கணும், அதனால நீ ஸ்கூல் போக வேண்டாம்னு சொன்னாங்க. மூஞ்ச பாரு குட்டி சத்தம், அதுக்கு லீவ் போட்டுட்டு எனக்கு வீட்டுல காவல் இருக்கா பாரு. அம்மா அப்பதான் இல்லையா, அக்கா எங்க போகணும்னு சொல்லிட்டு அது சரின்னு விடுறியா நீ? நீ எல்லாம் தங்கச்சியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன்னை பார்த்துக்கிறதுக்காக தான் நான் லீவ் போட்டேன். அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி நான் வெளியில விட முடியும்? அப்புறம் நான் லீவ் போட்டது வேஸ்டா போயிடும். அதனால நீ எங்கேயும் போகக்கூடாது. போன அம்மா கிட்டே சொல்லிடுவேன். அம்மாவும் அப்பாவும் எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டாங்க நீ என்னென்ன வேலை பண்ணேன்னு. இவகிட்ட போய் எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இவங்க? ஏய், மினி அக்கா வீட்டு வரைக்கும் தாண்டி போயிட்டு வரேன், 5 நிமிஷம் வந்துடுறேன். ஒன்றும் வேண்டாம், ஒழுங்கா போய் உட்காரு, நான் போய் டிவி பார்க்க போறேன். என்னை மீறி வெளில போகணும்னு நினைச்ச அம்மா கிட்ட சொல்லிடுவேன். சரி, என் போனாவது எங்க இருக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வாயேன். உன் ஃபோன் எங்க வீட்டுல இருக்கு, அதான் அப்பா எடுத்துட்டு போயிட்டாரு. எல்லாருமே சேர்ந்து எனக்கு எதிராக சதி பண்றீங்களா? நீ கூட லட்சித்து சும்மா இது டிராமா பண்ணாத. உன் டிராமாவை நம்புறதுக்கு நான் ஒன்றும் ஆள் இல்லை. நான் போய் டிவி பார்க்கணும். பாய். ஒழுங்கா உள்ளே இரு, என்னை தாண்டி வெளியில நீ போக முடியாது. பொடி வாண்டு, இது கூட நான் டிராமா பண்றேன்னு சொல்லிட்டு போகுது பாரு. நான் எப்படி ஆனந்த் கிட்ட இப்ப பேசுவேன்? மினி அக்கா ஃபோன் வாங்கி பேசலாம் பார்த்தா குட்டி சாத்தான் வெளில விட மாட்டேங்குது. நிலாவும் காலேஜுக்கு போயிருப்பா, இப்ப என்ன பண்றது?
Uncle, uncle, aunty, Valli.
யாருப்பா அது இன்ட்ரெஸ்டா டிவி பார்க்கும்போது வந்து டிஸ்டர்ப் பண்றது? யார் நீங்க? என்ன வேணும்?
பாப்பா, அம்மாவும் அப்பாவும் எங்க?
நான் ஒன்றும் பாப்பா இல்லை,
இது வள்ளியோட தங்கச்சி இல்ல? அப்பாவும் அம்மாவும் எங்கம்மா?
அவங்க வெளியில போயிருக்காங்க.
சரி, வீட்டுல வேற பெரியவங்க யாரும் இல்லையா?
என்ன நீங்க டிஸ்டர்ப் பண்ணிருக்கீங்க? உள்ள எங்க அக்கா இருக்கா, எது வந்தாலும் அவகிட்ட போய் பேசிட்டு கிளம்புங்க.
ரொம்ப நல்ல பொண்ணா இருக்காளே வள்ளி, எப்படியா பாக்கிறதுன்னு நினைச்சோம். இதான் நல்ல சான்ஸ். சரிம்மா, நான் அக்கா கிட்ட விஷயத்த சொல்லிட்டு கிளம்புறேன்.
சீக்கிரமா பேசிட்டே கிளம்புங்க, இல்லை எங்க அப்பா அம்மா வந்தா திட்டுவாங்க.
இவ என்ன தெரிஞ்சு சொல்றாளா தெரியாம சொல்றாளா? ஏதோ ஒண்ணு, நமக்கு வள்ளிய பார்க்கணும்.
வள்ளி,
ஆனந்த், ஆனந்த்,
அழாத வள்ளி, கண்ணத்தோட முதல்ல.
எப்படி அழாம இருக்க முடியும் ஆனந்த்? அப்பா அம்மாவும் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே இல்லை. மீறி ஏதாவது நான் பண்ணா உயிரோட இருக்க மாட்டேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. நம்ம எப்படி ஒன்று சேர்றது ஆனந்த்? உங்களை மறந்துட வேண்டியதுதானா?
என்ன வள்ளி பேசுற நீ? உங்க அப்பா அம்மாவும் சம்மதிக்கலாம், அப்ப நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா? சொல்லு. எப்படியாவது உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா இப்பவே உன்னை கூட்டிட்டு போயிருப்பேன். அதை விட்டு உங்க அப்பா அம்மா சம்மதிக்கலாம் எப்படி கல்யாணம் பண்றதுன்னு கேக்குற? நீ வா, இப்பவே என் கூட வா, போலாம். நம்ம ஏதாவது ஒரு கோயில போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். என் வீட்டுக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன், வா வள்ளி.
எப்படி ஆனந்த் அப்படி வர முடியும்? என்னை மீறி ஏதாவது செஞ்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு அம்மாவும் அப்பாவும் சொல்றாங்க. நான் பாட்டு உங்க கூட வந்துட்டுனா அவங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா, தங்கச்சி வேற இருக்கா, இதெல்லாம் நான் யோசிக்க மாட்டேனா? இல்லை யோசிக்க கூடாதா? சொல்லுங்க பாப்போம். நீங்க கூப்பிட்ட உடனே வரணும் தான் எனக்கு தோணுது. ஆனா இதெல்லாம் யோசிச்சா என்னால அந்த வீட்டு வாசப்படியை கூட தாண்ட முடியாது ஆனந்த்.
சரி, நீ வீட்டு வாசப்படியெல்லாம் தாண்ட வேண்டாம், இங்கேயே இரு, சரியா? உங்க அப்பா அம்மா பார்த்த மாப்பிள்ளைக்கே கழுத்து நீட்டி கல்யாணம் பண்ணிக்க. என்ன மறந்துடு, நானும் உன்னை மறந்துட்டு எங்கேயாவது தாடியா வளர்த்துக்கிட்டு திரியிறேன், சரியா?
ஏன் ஆனந்த் இப்படி பேசுறீங்க?
வேற என்ன வழி பண்ண சொல்ற? உங்க அப்பா அம்மா சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. உங்க அப்பா அம்மா பேசுனதை கேட்டு எங்க அப்பா அம்மாவும் கோவம் ஆயிட்டாங்க. வேற என்ன பண்ண சொல்ற? ஓடி போய் கல்யாணம் பண்றதை தவிர வழியே கிடையாது. நீ பேசுறதுல இருந்து தெரியுது. அதுவும் இல்லாம இப்போ உங்க அப்பா அம்மா கிட்ட மட்டும் பேசலாம் தான் நான் வந்தேன். ஆனா நீ பேசுறதுல இருந்து மறுபடியும் அவங்க சம்மதிக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சிச்சு. அப்புறம் வேற என்ன பண்ண முடியும்? ஏன் அவங்களை தாண்டி வரவும் மாட்டேன். அப்புறம் எப்படி நம்ம கல்யாணம் நடக்கும்? அவங்க பார்த்த மாப்பிள்ளைக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீ வரவும் மாட்டேங்கிற. நான் என்னத்தான் பண்றது சொல்லு?
சரி ஆனந்த், நீங்க அப்புறமா வந்து மறுபடியும் ஒரு தடவை அப்பா அம்மா கிட்ட பேசி பாக்குறீங்களா?
சரி வள்ளி, உனக்காக ஒரு தடவை வந்து நான் பேசி பார்க்கறேன். இப்பவே பேசலாம் தான் வந்தேன். அவங்க எப்போ வருவாங்க சொல்லு, இருந்து பேசிட்டு போறேன்.
தெரியல ஆனந்த், எங்க போயிருக்காங்கன்னு தெரியல, எப்ப வருவாங்கன்னு தெரியல. ஆனா அவங்க வரதுக்குள்ள நீங்க போயிடுங்க ஆனந்த். அவங்க இல்லாத நேரத்தில் நீங்க வந்தீங்கன்னு தெரிஞ்சா இன்னும் கோவமாயிடுவாங்க. அதனால அப்புறமா வாங்க. ஆனா எப்படியாவது எங்க அப்பா அம்மா கிட்ட பேசி ஒத்துக்க வச்சிருங்க ஆனந்த், ப்ளீஸ். என்னால வீட்டை விட்டு ஓடி வரதுக்குன்றது கஷ்டமான ஒரு விஷயம். தயவு செய்து அப்பா அம்மா சம்மதத்தை எப்படியாவது வாங்குங்க.
ஏன் வள்ளி, உங்க அப்பா அம்மா கிட்ட எனக்காக நீ பேச மாட்டியா? என்னதான் கட்டிப்பேன்னு உங்க அப்பா அம்மா கிட்ட உறுதியா சொல்ல வேண்டியதானே? அதை விட்டு என்ன மட்டும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்ற. ஏன் நீ பேசவே மாட்டியோ?
நான் பேசுறது அவங்க காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க ஆனந்த். வாயை திறந்தாலே வாயை மூடுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் நான் எப்படி பேச முடியும் சொல்லுங்க?
சரிம்மா, எனக்கும் உன் கஷ்டம் புரியுது. நான் நாளைக்கு வரேன், சரியா?
ஆமா, என் தங்கச்சி குடிச்ச தந்ததையா தாண்டி எப்படி வந்தீங்க? உள்ளே விட்டுக்க மாட்டாளவா?
அவ ஏதோ டிவி பாக்குற இன்ட்ரெஸ்ட்ல வீட்டுல வேற யாரும் இல்ல, அக்கா தான் இருக்கா, போய் பேசுங்கன்னு சொல்லிட்டா.
அப்படியே சொல்லிச்சு அந்த லூசு.
அப்பா, இப்பதான் உன் முகத்துல சிரிப்பே பாக்குறேன். 2-3 நாளா ஒரே அழுகாச்சு இல்ல? அழுமுஞ்சிய பார்த்து பார்த்து எனக்கும் போர் அடிச்சிருச்சு.
ஐயோ ஆனந்த், அப்பா அம்மா வந்துட போறாங்க, கிளம்புங்க.
சரிம்மா, நீ பயப்படாத, அழாத. என்னைக்கா இருந்தாலும் நான் தான் உன் புருஷன், நீ தான் என் பொண்டாட்டி, சரியா? பாய்.
ம்.
ஏ நீலா, என்ன 2 நாளாக காலேஜ் நீ மட்டும் வர? வள்ளி எங்க? வள்ளி வந்து வள்ளிக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதான் அவள் காலேஜை விட்டு நிறுத்திட்டாங்க. காலேஜ் விட்டு நிறுத்திட்டாங்களா? மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ண என்ன, மேரேஜ் ஆகிற வரைக்கும் காலேஜுக்கு வரலாம்ல? இல்லை சொன்னேனா, உனக்கு தான் தெரியும்ல, அவள் வேற ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருந்தானே, அந்த விஷயம் வீட்டில் தெரிஞ்சிருச்சு. அதனால வீட்டில் வேற மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. அதான் இனிமேல் காலேஜ் போகக்கூடாது சொல்லி அவளை காலேஜில் நிறுத்திட்டாங்க. ஓ அப்படியா? லவ் பண்ண என்ன, அந்த பையன் கூட கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே, அதை விட்டு எதுக்கு வேற மாப்பிள்ளை பார்க்கணும்? உலகத்தில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எது மாறினாலும் இது மட்டும் மாறவே மாறாது சொன்னேன்னா. வேற ஜாதி வேற மதம், பணக்காரன் ஏழை இதெல்லாம் பார்த்து தான் இப்போல்லாம் கல்யாணம் பண்ணுறாங்க. இன்னமும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க தான் இவங்களும். இவங்க மட்டும் இல்லை, எங்கள் ஊரில் முக்கால்வாசி பேர் இப்படி தான். அப்படியா?
ஹாய் சோன்.
ஏ மனு, என்ன சொன்னு கூப்பிடாதுன்னு சொல்லியிருக்கல, சொன்னேன் ஃபுல் டைம் சொல்லி கூப்பிடு.
சோனை நானும் ஃபுல் பேரை சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் ஷார்ட்டா சொன், நல்லா இருக்குல்ல?
போடாங்க, இன்னொரு தடவை சுண்ணு கிண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தா மூஞ்சி கிஞ்சில பேத்துருவேன்.
நிலா,
சொல்லு மனோ.
வள்ளியை பத்தி இப்பதான் எல்லா விஷயமும் கேள்விப்பட்டோம். ஆனந்த் ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தாரு. என்னதான் முடிவெடுத்திருக்கா வள்ளி?
தெரியல மனோ, அவள் அவங்க வீட்டை பற்றி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கா. ஆனந்தியும் விட்டு கொடுக்க மனசு வரல, அவங்க அப்பா அம்மாவையும் விட்டு கொடுக்க மனசு வரல. அவள் என்னதான் முடிவு எடுப்பான்னு எனக்கு தெரியல மனோ.
இதுல முடிவெடுக்க என்ன இருக்கு? காதலிச்சால அப்போ ஒழுங்கா வந்து ஆனந்தே கல்யாணம் பண்ணிக்க சொல்லு. நாங்களா வேணா ஹெல்ப் பண்றோம் அதுக்கு, புரியுதா? அதை விட்டு அப்பா அம்மா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா அவ வாழ்க்கை போனதுதான். அவங்க வீட்டுல பார்த்த மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆக சொல்லு. இல்லைன்னா இல்ல ஆனந்தா வேணும்னா ஒழுங்கா வீட்டை விட்டு கிளம்பி வர சொல்லு.
அப்படிலாம் என்னால் சொல்ல முடியாது மனோ. அவங்க அப்பா அம்மாவும் பாவம்ல, அவளை கஷ்டப்பட்டு வளர்த்து நாளைக்கு ஒரு கெட்ட பேர் அவள் கொடுத்துட்டு போயிட்டானா அவங்களுக்கு எவ்வளோ பேர் அவமானமாக போயிடும். அவளுக்கு ஒரு தங்கச்சி வேற இருக்கா, அவளோட லைஃப்பையும் பற்றி அவள் யோசிக்கணும்ல. இதெல்லாம் யோசிக்காம நீ பாட்டு வந்துட்டு நான்லாம் சொல்ல மாட்டேன், அவளோட விருப்பம்.
பொண்ணுங்க என்னைக்கு பசங்களை பத்தி யோசிச்சு பார்த்திருக்கீங்க? உங்க அப்பா அம்மா ஃபேமிலி அதை பத்தி யோசிச்சுட்டு அப்பா அம்மா பார்த்த மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிட்டு போயிடணும். உங்களை காதலிச்சவன் கண்ணீரை வச்சுட்டு நிக்கணும், அப்படிதானே?
இப்போ எதுக்கு அருண் கோவமா இதெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? போய் வள்ளிக்கிட்ட போய் சொல்லுங்க.
வள்ளிக்கிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு? நாளைக்கு எனக்கு இதே நிலைமை தானே.
என்ன உளறிட்டு இருக்கீங்க?
சும்மா எதுவும் புரியாத மாதிரி நடிக்காத நிலா. டேய் அருண், நீ சும்மா இருடா. நானும் எவ்வளவு அதை என் மனசுலயே போட்டு புழுங்கிறது. இதை பாரு நிலா, நான் உன்னை காதலிக்கிறேன், உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், புரியுதா? நாளைக்கு இதே மாதிரி வீட்டுல பிரச்சனை வேற மாப்பிள்ள பாக்குறாங்க, நீ வந்து நிக்காத.
என்ன அருண் உளறிட்டு இருக்கீங்க? வள்ளியும் ஆனந்தும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கிறாங்க, அதனால இப்ப பிரச்சனை வந்து நிக்குது. நான் உங்களை காதலிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே. நீங்க என்ன காதலிச்சு அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதுக்குள்ள கல்யாணம் அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க. நான் இங்க வந்து படிக்கிறதுக்கு, உங்களை காதலிக்கல. மைண்ட் it. இன்னொரு தடவை என் பின்னாடி சுத்துனீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
நீ என்ன காதலிக்கல இல்ல, இதெல்லாம் நம்பணும். உன் கண்ணில் எப்போ என் மேல இருக்க காதல் எனக்கு தெரியும். சும்மா நடிக்காத நிலா. படிப்பு அது இதுன்னு நாங்களும் படிக்க தான் வந்திருக்கோம். பின்ன மாடு மேய்க்க வாங்கி வந்திருக்கோம்.
நீங்க மாடு மேய்க்க வந்தீங்களோ படிக்க வந்தீங்களோ, நான் உங்களை காதலிக்கலாம் இல்லை. ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தான் பழகினேன். அதுவும் வேண்டானா விட்டுடுங்க. இன்னொரு தடவை என் பின்னாடி இதே மாதிரி காதல் கத்திரிக்கான்னு சொல்லி திரிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
என்னடா மச்சான் இப்படி சொல்லிட்டு போயிட்டா? அவளுக்கு என்ன ரொம்ப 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 பிடிக்கும்ன்றது எனக்கு நல்லா தெரியும். ஒரு நாள் நான் ஒரு நாள் அவ வாயிலே அது வரும் பாரு. 100% ஷூரா சொல்றடா மச்சான், அவ என்ன காதலிக்கிறா. இப்போ வள்ளி வீட்டுல நடக்கிற பிரச்சனையை பார்த்து இன்னும் கொஞ்சம் பயப்படுறா. இந்த வருஷம் முடியறதுக்குள்ள அவ என்ன காதலிக்கிறா நான் சொல்ல வைக்கிறேனா இல்லையா பாரு. போங்கடா நீங்களும் உங்க காதலும்.
பூஜா பாத்தியா, நான் சொன்ன மாதிரி நடந்துச்சு பாருடி. போ, நீ லவ் சொல்றதுக்குள்ள வேற ஒருத்தி வந்து கொத்திட்டு போற அருண்னு சொன்னல, பாத்தியா இப்ப அருண் அந்த பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருக்கான். இப்ப என்ன பண்ண போற? தெரியல கவி, யாரும் எதிர்பார்க்கவே இல்லை கவி. பொறுமையா சொல்லிக்கலாம்னு நினைச்சேன். அருண் வேற எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டான்னு நினைச்சேன். என்ன பண்ண சொல்ற? ஆமா, அருண் வேற எந்த பொண்ணையுமே பார்க்க மாட்டான். உன்னை பார்க்காட்டி வேற எவனையும் பார்க்க மாட்டான் நினைப்பா. பாத்தியல்ல இப்போ ஜூனியர் பொண்ணை கரெக்ட் பண்ணி சுத்திட்டு இருக்கான். அவளும் தான் காதலிக்கிறான்னு நினைக்கிறேன். ஆனா ஓப்பனா சொல்லாம போறா. ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் கல்யாணமும் பண்ணிப்பாங்க. நீ அதையும் போய் வாத்திட்டு வாமா. அப்புறம் லட்சுமி, உன் நாத்தனார் பொண்ணு பார்க்க வந்தாங்களே, என்னதான் ஆச்சு? அதை எங்க கேக்குறீங்க? அவளுக்கு மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டா. மாப்பிள்ளை குறவா சம்பளம் வாங்குறாராம். அவளுக்கு நிறைய சம்பளம் வாங்குற மாப்பிள்ளை தான் வேணுமா. அதான் வேற இடம் பார்த்துட்டு இருக்கோம். வசந்தி கிட்ட தான் கேட்கலான்னு இருக்கேன். எவ்வளவு சம்பளம் வாங்குறானா? 1 லட்ச ரூபாய் தான் வாங்குறானா. ஐயோ அக்கா, 1 லட்ச ரூபாய் கம்மி சம்பளமா? ஆ சரியா போச்சு. அப்படி பார்த்தா எங்க வீட்டுக்காரெல்லாம் நாங்க எட்டு கூட பார்த்துக்க கூடாது. 1 லட்ச ரூபாவே கம்மின்னு சொல்றாள் அந்த பொண்ணு. ஆமா பாத்திமா, அவளுக்கு பிடிக்கல சொல்லிட்டா. அவளுக்கு எங்க 2-3 லட்சம் சம்பளம் வாங்குறோம் தான் வேணும் போல இருக்கு. அவ செலவே 50,000 ஆயிடுமா. அதுக்கப்புறம் நான் எங்க மீதி இருக்கிறதுல குடும்பத்துக்குன்னு சொல்றா. வசந்தி, உனக்கு தெரிஞ்ச இடம் எதனா இருந்தா சொல்ல. ஒரு 2-3 லட்ச ரூபாய் சம்பளம் வேணுமா அவளுக்கு. அழகெல்லாம் பரவாயில்ல, உனக்கு கொஞ்சம் இருந்தா போதும்னு சொல்றா. ஆக மொத்தம் சம்பாதிக்கிறோம் தான் வேணும்னு சொல்றா. உனக்கு தெரிஞ்ச இடமா சொல்லேன். ஐயோ அக்கா, 2-3 லட்சம் சம்பாதிக்கிறவங்களாம் இந்த ஊர்ல எங்க இருக்காங்க? அவங்களாம் வெளியூர்ல தான் போய் தேடணும். இப்போ கூட பாருங்க, நம்ம வள்ளிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன். அவர் 80,000 தான் சம்பாதிக்கிறாரு. அது போதும்னு அவங்க ரொம்ப சந்தோஷப்படலையா? அதை விட்டுட்டு 2-3 லட்சம் வேணுமா? 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற மாப்பிள்ளை வந்து பெரிய விஷயம் இந்த ஊர்ல. இந்த 2-3 லட்சம் சம்பாதிக்கிறது நான் எங்க போறது? அந்த மாதிரி ஒரு சம்மந்தம் வந்தா எனக்கு சொல்லிட்டு தான் சொல்றேன். போய் உன்னை வேணா போய் கூட்டிட்டு வர சொல்றேன். அப்ப சரிக்கா, அந்த மாதிரி சம்மந்தம் எதனா வந்தா மொதல் ஆளா உங்ககிட்ட வந்து சொல்றேன். சரியா? வள்ளியே பொண்ணு பார்க்க வந்தாங்களா? எனக்கு தெரியவே தெரியாதே. அந்த அக்கா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. பொண்ணு பார்க்க தானே வந்தாங்க, இதுக்கு போய் ஊரெல்லாம் சொல்லி தெரிவாங்களா? ஏதோ தேவைப்பட்ட ஒரு 2-3 பேருக்கு மட்டும் சொன்னாங்க அந்த அக்கா. மீதி நிச்சயத்தப்ப சொல்லிப்பாங்க.
இது யாருடி மாலா வீட்டுல இருந்து போறாப்புல இருக்கு? ஏண்டி வசந்திய, நீ சொன்னிய மாப்பிள அது இவர் தானா? இல்லக்கா. இல்லையா? அப்ப இவன் யாரு அந்த வீட்டுக்குள்ள இருந்து போறான்? அதான்க்கா எனக்கும் தெரியல. இவன் நான் பார்த்த மாப்பிள்ளையே இல்ல, வேற யாரோ. ஒருவேளை அவங்க சொந்தக்காரங்களா இருக்குமோ? பார்க்கறதுக்கு அப்படி தெரியலையக்கா. ஆள் வேற இல்லாத வீட்டுல வந்துட்டு போறான். என்னது ஆள் இல்லையா? என் மாலாவும் அவன் புருஷனும் எங்க போயிட்டாங்க? காலையில நான் பார்த்தேன்க்கா, ரெண்டு பேரும் பைய எடுத்துக்கிட்டு எங்கேயோ வெளியில கிளம்புனாங்க. இன்னும் வீட்டுக்கு வரலன்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது யார் இல்லாத வீட்டுல இந்த பையன் தனியா எதுக்கு வந்துட்டு போறான்? வள்ளி மட்டும் தான் வீட்டுல இருக்கா. அது என்னமோ நமக்கு எதுக்குமா ஊர் வம்பு? இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியல. என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ நமக்கு என்ன தெரியும்? என்னங்கடி இது அநியாயமாகுது? வேற ஒருத்தன் கூட நிச்சயமா இருக்குது, இப்ப வேற ஒருத்தன் அவனை வந்து பார்த்துட்டு போறான். என்னதான் நடக்குது? ஏ வசந்திய, நாளைக்கு எதனா பிரச்சனைன்னு வச்சுக்கோ, உன் மண்டை தான் உருள போது, பாத்துக்கோ. ஐயோ அதானக்கு தெரியல. வள்ளி ரொம்ப நல்ல பொண்ணாச்சுக்கா, யாரையும் ஏழு எடுத்து கூட பார்க்க மாட்டா. அது யாராவது அவங்க தெரிஞ்சவங்களா தான்க்கா இருக்கும் கண்டிப்பா. நான் மாலாக்கா வரட்டும், கேட்டுக்கிறேன் எதுக்கும். கேட்டுக்கோ கேட்டுக்கோ, கேட்டு விசாரிச்சு நல்லபடியா பண்ணி கொடு. இல்லைன்னா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து நாளைக்கு உன் மேலதான் பழி சொல்லிடுவாங்க, சொல்லிட்டேன். இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியல. காலேஜ் கூட இப்பதான் சேர்த்தாங்க போல இருக்கு. அதுக்குள்ள கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்கன்னா ஏதாவது பிரச்சனை இல்லாமையா இருக்கும். ஏ பாத்திமா, என்ன எதுவும் தெரியாம உன் இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்லிட்டு தெரியாத. நாளைக்கு கல்யாணம் ஆகி வேற வீட்டுக்கு போகிற பொண்ணு ஏதாவது பைய போட்டு ஏதாச்சும் ஆக போகுது. அதனால எதுவும் தெரியாம பேசக்கூடாது சொல்லிவிட்டேன். எனக்கு வீட்டுல வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். அப்புறம் வசந்தி. ஐயோ அக்கா, விட்டா இந்த பாட்டி இன்னைக்கெல்லாம் அறுத்துட்டு இருக்கோம். நான் கிளம்புறேன், எனக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்கு. சரிங்கக்கா, எனக்கும் 1008 வேலை இருக்கு, நானும் கிளம்புறேன். சரிங்கக்கா, நானும் கிளம்புறேன். என் நாத்தனார் நாத்தனார் பொண்ணு தேடிட்டு இருப்பாங்க, வரேன். ஏ லட்சுமிய, என்னங்கடி எல்லாரும் என்ன தனியா விட்டு போயிட்டீங்க? எனக்கு ஒரு வேலையுமே இல்லையே, போர் அடிக்குதுடி. சி, இப்படி எல்லாரும் அம்போன்னு விட்டு போயிட்டாளுங்களே. சரி, பக்கத்து விட்டு சீதா லட்சுமி கிட்ட போய் பேசுவோம்.